ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தரப்போகிறேன். நிச்சயமாக தருவேன். உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது. அது எல்லாமே காணாமல் போக போகிறது பார். உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாளை அது உன் கைகள் நிச்சயமாக கிடைக்கும். நீ சோகமாக இருக்கும்போது எல்லாமே என் வார்த்தைகளும் உபதேசங்களும் மட்டும்தான் உனக்கு ஆறுதலாக இருக்கும். புரிகிறதா? நீ சோகமாக இருக்கும் பட்சத்தில் என் உபதேசத்தை கேட்டாலே போதும், உனக்கு நன்மை தேடி வரும். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். ஏன் சில நேரத்தில் என் மீதே கோபப்படுகிறாய். முருகா, என்ன முருகா, என்னிடக்கு என்ன செய்தாய் என்று என்னிடத்தில் ஒரே நிமிடத்தில் என்னிடத்தில் கேட்டு விடுகிறாய். தீபம் இல்லாமல் வெளிச்சம் வர்றது இல்லையா? அதுபோலத்தான் உன் மனதில் உள்ள குழப்பம் போனால் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். ஆகவே உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் சொல்கிற நம்பிக்கையும் தைரியம் உனக்கு இருந்தால் மட்டும் போதும். உனக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். நம்பிக்கையும் தைரியமும் இருந்துட்டால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் சாதித்திடலாம். உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இது புரிந்தாலே போதும் அல்லவா? உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். உன் எண்ணங்களை எப்பவும் நல்ல எண்ணமாக வைத்துக்கொள். எப்பவுமே அடுத்தவர்களை குறை சொல்றதிலேயோ அடுத்தவர்களுக்கு கெட்டதை செய்கிறதிலேயோ எப்போதுமே அதையே வச்சுக்கொள்ளாதே. அதே போல் மற்றவர்கள் குறை சொன்னால் கண்டுக்கவே கண்டுக்காதே. நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. நான் உனக்கு துணையாக வருகிறேன். நீ நேர்வழியில் போய்க்கொண்டே இரு. நேர்வழியில் போனால் சின்ன சின்ன தடங்கல்கள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் நல்லவர்களுக்கு எப்பொழுதும் சோதனை வரத்தானே செய்யும். ஆனால் அந்த சோதனை எல்லாம் உன்னை சாதனையாக மாற்றும். தலையில் பாரம் ஏறும்போது அண்ணாந்து தான் பார்ப்பாய், கீழே பார்க்க மாட்டாய். அது மாதிரி தான் வாழ்க்கையில் கஷ்டம் பாரம் ஏற ஏற உன் சாதனை பெரிதாக போய்க்கொண்டே தான் இருக்கும்.
வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். நீ எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கும் முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டும் செய், உன் கூட நான் இருக்கிறேன். நாளை திடீரென்று ஒரு அற்புதம் திருப்பம் வரும், அற்புதமான திருப்பம் வரும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாவற்றுக்கும் நேரம் காலம் தேவை. ஏனென்றால் உனக்கானது படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை செய்தாயோ அதை நிறைவேற்றி உன் முகத்தில் சிரிப்பை, அந்த மகிழ்ச்சி தருணத்தை நாளை காலை பொழுதில் உனக்காக உண்டாக்கப் போகிறேன். வாழ்க்கை நீ பிரச்சனையை பார்த்து ஓட வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும் என்று நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு. நான் சொல்வதை கேள். உடனடியாக எதிர்த்து போராடு, துணிந்து நில். வெற்றி உனக்கு தான். நாளை விடியலும் நல்லதொரு விடியலாக இருக்கப் போகிறது. அந்த நாளை காலை என்ன செய்ய போகிறோம், நாளை என்ன பிரச்சனைகளை சமாளிக்கப் போகிறோம் என்று இன்று இரவே நீ தீர்மானத்தோடு மனதில் எடுத்து வைத்துக்கொள். நாளை நிச்சயமாக நல்ல பொழுதுதான், நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று நிம்மதியாக தூங்கி நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நமக்கு என்ன தேவை என்பது முருகப்பெருமானுக்கு தெரியும் அல்லவா? ஆனால் அதை பெறும் வரை உனக்கு பொறுமை இல்லை. ஒன்று நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையும் கொடுத்துத்தான் நம் பொறுமையும் நம்பிக்கையும் சோதித்த பிறகேதான் எல்லாமே கைக்கு கிடைக்கும். உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருகிறது, பெரிய சோதனை வருகிறது என்றால் அடுத்து உனக்கு நல்லது ஒரு பெரிய மகிழ்ச்சியும் காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். சோதனைக்குள்ளே தான் பல சாதனைகள் ஒளிந்திருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அதைத்தான் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ வேண்டியது கிடைக்கும். உனக்கு வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். எந்நேரமும் யாருக்காக இருந்தாலும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு எல்லோருடைய மனமும் சந்தோஷத்தோடு இருக்க பிரார்த்தனை ஒன்றுதான் கைகண்ட மருந்து. பிரார்த்தனையில் முடியாதது எதுவுமே கிடையாது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி என்று இடைவிடாத என் நாமத்தை சொல்லிக்கொண்டு நிம்மதியாக கண்ணுறங்கு.
நான் சொல்வதை, இந்த மந்திரத்தை இரவு தூங்குவதற்கு முன் ஒரு 9 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக சந்தோஷமான செய்தி நாளை காலை உன் காதில் கேட்பாய் என் செல்லமே. எந்த தெய்வத்திடமும் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி மன்றாடி நின்றபோது இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நானே தானே உன்னை தேடி வந்தேன். நீயாக என்னை தேடி வரவில்லை. அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன் மூதாதையர்கள் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய. அதனால்தான் என் கரம் நீட்டி உன்னை தேடி அழைத்து கரம் பிடித்து கொண்டேன். இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்கும் எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். என் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காகவே நான் அவதரித்து வருகிறேன். நீயோ நான் தேடி கண்டெடுத்த பொக்கிஷமான புதையல். அந்த புதையலை திரும்ப மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். என்னுடைய குழந்தையின் கண்ணின் மணி போல கண்மணியை கண்மணியாக காத்துக்கொள்வேன். இதோ நாளை நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மெச்சும்படி வாழ வைக்கப் போகிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு விட்டாயல்லவா? மகிழ்ச்சியான செய்தி நாளை காலை உன்னை தேடி வரும். நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம்.